வேலும் மயிலும் சேவலும் துணை. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த அற்புதமான மந்திரப் பாடலான சதுரங்க பந்தம் ஆறு முறை. வாழாரணாதி மயிலேறும் சுந்தரமேயமகா வேளாமயிலோய் விமலர் கண் வந்த சமாதியர்கோ வாழாயெனு நாவுள்ளார் நாரருந்தெங்களாரியர்க்கே ஆளாகி வாழ்வது மானப் பெரிதெனுமாகமமே. வாழாரணாதி மயிலேறும் சுந்தரமேயமகா வேளாமயிலோய் விமலர் கண் வந்த சமாதியர்கோ வாழாயெனு நாவுள்ளார் நாரருந்தெங்களாரியர்க்கே ஆளாகி வாழ்வது மானப் பெரிதெனுமாகமமே. வாழாரணாதி மயிலேறும் சுந்தரமேயமகா வேளாமயிலோய் விமலர் கண் வந்த சமாதியர்கோ வாழாயெனு நாவுள்ளார் நாரருந்தெங்களாரியர்க்கே ஆளாகி வாழ்வது மானப் பெரிதெனுமாகமமே. வாழாரணாதி மயிலேறும் சுந்தரமேயமகா வேளாமயிலோய் விமலர் கண் வந்த சமாதியர்கோ வாழாயெனு நாவுள்ளார் நாரருந்தெங்களாரியர்க்கே ஆளாகி வாழ்வது மானப் பெரிதெனுமாகமமே. வாழாரணாதி மயிலேறும் சுந்தரமேயமகா வேளாமயிலோய் விமலர் கண் வந்த சமாதியர்கோ வாழாயெனு நாவுள்ளார் நாரருந்தெங்களாரியர்க்கே ஆளாகி வாழ்வது மானப் பெரிதெனுமாகமமே. வாழாரணாதி மயிலேறும் சுந்தரமேயமகா வேளாமயிலோய் விமலர் கண் வந்த சமாதியர்கோன் வாழாயெனு நாவுள்ளார் நாரருந்தெங்களாரியர்க்கே ஆளாகி வாழ்வது மானப் பெரிதெனுமாகமமே. ஆளாகி வாழ்வது மானப் பெரிதெனுமாகமமே.